ஹை ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ரயில்வே மண்டலங்கள் தலைமையிடம், அது வந்து கண்டிப்பாக வந்து கொஷின் கேட்பாங்க. இப்போ வந்து நம்ம என்ன வந்து வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதாவது scoring area 1 தான் இந்த வீடியோ. அதாவது தமிழ் அப்படிங்கிறது நீங்கள் 6th to 10th வரைக்கும் படிச்சிருப்பீங்க. 11th 12th இம்பார்ட்டண்டான டாபிக் சிலபஸ் வைஸ் கவர் பண்ணியிருப்பீங்க. GSல வந்து பார்த்தோம் அப்படின்னா சில பேர், நான் சொல்கிறது சில பேரை மேபி கொஞ்சம் புதுசாக படிக்கிறவங்களா இருக்கலாம், இல்லைனா GSல சில சில டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கலாம், சில டாபிக் தொடாமையும் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒவ்வொரு டாப்பிக்லேயும் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இப்போ புவியியல் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சில ஏரியாலேருந்து கொஷின்ஸ் அப்படிங்கிறது ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்கோரிங் ஏரியாவை வந்து நம்ம ஃபஸ்ட்டு கவர் பண்ணி முடிச்சிடணும். இப்போ இருக்கக்கூடிய இந்த குறிப்பிட்ட குறைவான இந்த நாட்களுக்குள்ளே நம்ம எக்ஸாமுக்குள்ளே அந்த டாப்பிக்காவது அட்லீஸ்ட் நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது ஸ்கோரிங் ஏரியா அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ இது மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் இருக்குது. சயின்ஸாக இருக்கட்டும், ஜியாகிரஃபியாக இருக்கட்டும், இந்தியன் பாலிட்டியாக இருக்கட்டும். பாலிட்டி அப்படிங்கிறது எல்லாருமே பிடிச்ச சப்ஜெக்ட், எல்லாருமே படிச்சிருவீங்க. ஆனால் geography and science and economics இந்த சப்ஜெக்டில் தான் வந்து நிறைய பேர் வந்து கஷ்டமாக இருக்கிற டாப்பிக்காக வந்து நினைப்பாங்க. ஸோ அதில் வந்து scoring area அப்படிங்கிறது ஒரு பர்டிகுலர் டாபிக்ஸ் இருக்கும். கண்டிப்பாக ரிப்பீட்டடான கொஷின்ஸ் அப்படிங்கிறது ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸில் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஏரியாக்களை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து முதல் வீடியோ. ஜியாகிரஃபியில் வந்து ரயில்வே ஜோன்ஸ் இருக்கும். ஓகேவா? ஹெட் குவார்ட்டர்ஸ் அப்படிங்கிறது அந்த ஜோன்ஸை தான் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அதோட கேபிட்டல் எங்கே இருக்குது, அந்த தலைமையிடம் எங்கே இருக்குது அப்படிங்கிறது ரிப்பீட்டடான கொஷின்ஸ் கேட்குறாங்க. நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஷின் வீடியோலையும் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ இது மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்கும் ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் நம்ம வந்து பார்க்கலாம். எக்கனாமிக்ஸாக இருக்கட்டும், இப்போ ரிசர்வ் பேங்க் அப்படிங்கிறது ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஏரியா, அந்த நிதி ஆணையம், GST, இந்த மாதிரி ஸ்கோரிங் ஏரியாவில் கீ பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுற வரைக்கும் பண்ணுறேன். நீங்கள் வந்து இது புக்கில் கண்டிப்பாக இருக்குது, ஸ்கூல் புக்கில். ஸோ அதனால் வந்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க. டேபிள் போட்டு வச்சுருப்பாங்க டேபிள் காலத்தில். ஸோ அதை வந்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஓகேவா? மண்டலங்கள், தலைமையிடங்கள்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நமக்கு புக்கில் வந்து 17 தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த 17 பார்த்துக்கிட்டாலே போதும். ஓகேவா? இப்போ வந்து அப்டேட் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஸோ ஃபஸ்ட் வந்து நம்ம நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஜியாகிரஃபி படிக்கிறது முன்னாடி ஜஸ்ட் ஓரளவு எந்தெந்த ஸ்டேட் வந்து இந்திய மேப்பில் எங்கெங்கே இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கணும். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடோட ஸ்டேட் மேப்பை பார்த்துட்டு இந்தந்த டிஸ்ட்ரிக் எங்கே இருக்குன்னு ஜஸ்ட் வந்து ஒரு ஓவர்வியூ வந்து பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா? ஏன்னா உங்கள் மொபைல் ஃபோன்லேயே நீங்கள் வந்து கூகுளில் போய் போட்டிங்க அப்படின்னாலே அழகாக வரும். ஸோ அதில் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதும். ஏன்னா இந்த ரயில்வே ஜோன்ஸ் நம்ம படிக்கும் பொழுது நமக்கு வந்து அந்த ஸ்டேட் வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. அந்த ஊர் பர்டிகுலர் ஏரியா, அப்படி சென்னை அப்படின்னா சென்னை, மும்பை அப்படின்னா மும்பை. ஸோ மும்பை எங்கே இருக்குது, நம்ம மகாராஷ்டிராவில் இருக்குது அப்படிங்கிறது தெரியணும். ஸோ ஈஸியானதெல்லாம் நம்ம வந்து சொல்லிடுவோம். சில சிட்டிஸ் வந்து நமக்கு தெரியாது. ஹசிபூர்னா எங்கே இருக்குன்னு சில டைம் நமக்கு கன்ஃபியூஸாக இருக்கும். பிலாஸ்பூர் நமக்கு டக்குன்னு வராது. ஹியூப்ளி எங்கே இருக்குன்னு நமக்கு செக் தெரியாது. அந்த எக்ஸாம் டென்ஷனில் நமக்கு வந்து அது கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கணும்னா மேப்பில் வந்து எந்தெந்த ஸ்டேட் எங்கெங்கே இருக்குன்னு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்து வச்சுக்கணும். ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் இல்லைன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் வந்து போட்டு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து நார்த்து, சவுத்து, ஈஸ்ட்டு, வெஸ்ட்டு இந்த நாலாவது ஃபஸ்ட்டு நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கனாலே போதும். ஓகேவா? இந்த அளவுக்கு நமக்கு ஈஸியாக கேட்பாங்களா அப்படின்னா தெரியல. ஃபஸ்ட்டு ஆனால் நம்ம இதை வந்து தெரிஞ்சுக்கணும். நார்த் அப்படிங்கும்போது நமக்கு இந்த சைடு இல்லையா? ஸோ என்ன வந்துடும் நமக்கு? டெல்லி அப்படிங்கிறது வந்துடும் இல்லையா? நார்த்துனாலே நமக்கு வந்து டெல்லி வந்துடும். அதே மாதிரி சவுத் அப்படிங்கும்போது நமக்கு கன்ஃபியூஸே வேண்டாம், டக்குன்னு வந்து நம்ம ஈஸியாக சொல்லிவிடுவோம். என்ன சொல்லிவிடுவோம்? சென்னை அப்படிங்கிறத சொல்லிவிடுவோம். இதுவே இந்த ஈஸ்ட்டுனா இந்த சைடில் கொல்கத்தா இருக்குது. ஒன் செகண்ட், நம்ம ஃபஸ்ட் பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ நார்த்தில் டெல்லி அண்ட் then east கிழக்கு இல்லையா? இது வந்து கிழக்கு பகுதி, இது வந்து வடக்கு. ஸோ இங்கே வந்து நமக்கு கொல்கத்தாங்கிறது தெரியும். கொல்கத்தா எங்கே இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி தெற்கு ரயில்வே அப்படின்னு கேட்டாங்கன்னா சென்னை, தமிழ்நாடு. அதே மாதிரி நமக்கு வந்து இந்த சைடு மேற்கு அப்படின்னா மும்பை. இது ஃபஸ்ட்டு நமக்கு நாலுமே தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஓகே. இதற்கப்புறம் தான் நமக்கு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய ஏரியாவே. ஓகேவா? அதுக்கப்புறம் நமக்கு என்ன திசைகள் தெரியணும் அப்படின்னா இந்த திசை பார்த்துட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்படி தெரியணும், அதாவது இந்த பக்கம் நமக்கு தெரியணும். ஓகேவா? இப்போது இங்கே நார்த்து, இங்கே ஈஸ்ட்டு, இங்கே வெஸ்ட்டு, இங்கே சவுத்து. அப்போ இங்கே என்ன வரும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நமக்கு தெரிஞ்சாதான் நம்ம வந்து ஈஸியாக பண்ண முடியும். நார்த் ஈஸ்ட் இது எல்லாருக்குமே தெரியும், ஜஸ்ட் தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இந்த பக்கம் என்ன வரும்? சவுத் ஈஸ்ட், வடகிழக்கு, தென்கிழக்கு. இந்த பக்கம் வந்து south west and then sorry, இந்த மாதிரி நமக்கு திசைகள் தெரிஞ்சால் தான் நம்ம வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகேவா? ஸோ நீங்கள் இந்த மேப்பை நான் வந்து உங்களுக்கு வேணாலும் நீங்கள் கூகுளில் போட்டிங்க அப்படின்னாலே வரும், ரயில்வே ஜோன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மேப்பில் வந்து நீங்கள் வச்சு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஓகேவா? மும்பை அப்படிங்கிறது மூன்று இதுக்கு வரும். என்னென்ன அப்படின்னா, ஸோ நான் இது வந்து ஒரு தடவை சொல்லிடுறேன், நீங்கள் புக்கில் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ மும்பை வந்து எது எதுக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தலாம். மத்திய ரயில்வேக்கும் வரும், சென்ட்ரலுக்கும் வரும், அண்ட் then மேற்கு வெஸ்ட், இது ரெண்டுத்துக்குமே வந்து மும்பை வரும். ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து புதுசாக இன்னொன்று வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நவி மும்பை அப்படிங்கிறது கொங்கன் ரயில்வே அப்படிங்கிறதுக்கான தலைமையிடம். ஸோ மூன்று இடத்துல மும்பை வரும். ஸோ இது தனியாக எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? நோட்டில் தனியாக எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. கொங்கன் அப்படிங்கிறது மும்பை தலைமையிடம். ஸோ மூன்று இதுக்கு நமக்கு வந்து மும்பை தெரியணும், central, west and then Konkan. So இந்த இது தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் இந்த மும்பையை தூக்கி தனியாக வேட்டை வந்து எழுதி வச்சிட்டிங்க அப்படின்னா கன்ஃபியூஸ் ஆகாது. சென்னை நமக்கு தெரியும். ஸோ அதனால் அதையும் கன்ஃபியூஸ் பண்ண வேணாம். ஸோ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே நம்ம சவுத்து இந்தியாவிலே பார்த்துடலாம். ஹூப்ளி அப்படிங்கிறது இருக்குது. ஸோ ஹூப்ளி அப்படிங்கிறது நமக்கு தென் மேற்கு ரயில்வே. ஸோ தென் மேற்கு ரயில்வே. ஓகேவா? தென்மேற்கு இந்த சைடு இருந்தாலே தென் தான். ஸோ இந்த சைடு இருக்குது. ஸோ தென்மேற்கு. ஓகேவா? ஸோ நீங்கள் எல்லாமே கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்தா வந்து கன்ஃபியூஸ் ஆகுதுன்னு விட்டுட்டு நீங்கள் இந்த டாபிக் வந்து நீங்கள் இது பண்ண வேணாம். அட்லீஸ்ட் நார்த்து இந்த 4 திசைகள் படிச்சுட்டு, அதே மாதிரி நார்த் ஈஸ்ட்டு சவுத் ஈஸ்ட் இந்த இதை படிச்சுட்டு முக்கியமானது மேப்பில் ஒரு தடவை பார்த்துட்டு அந்த புக்கில் ஒரு தடவை பார்த்துக்கோங்க. 17ல் அட்லீஸ்ட் ஒரு 15 10 படிச்சிட்டிங்கன்னா கூட நீங்கள் எலிமினேஷன் மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த டாபிக் வந்து மிஸ் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ அதே மாதிரி ஹியூப்ளி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். என்ன சாரி என்ன மாநிலம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா செகந்திராபாத் அப்படிங்கிறது இப்போ வந்து ஆக்சுவலாக வந்து தெலங்கானாவில் இருக்குது. இது வந்து சவுத் சென்ட்ரல். ஓகேவா? சவுத் சென்ட்ரல் தலைமையிடம் செகந்திராபாத் அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி நீங்கள் அதை தான் நான் சொல்கிறேன், ஸ்டேட் தெரிஞ்சால் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். பிலாஸ்பூர் அப்படிங்கிறது சத்தீஸ்கர். ஓகேவா? சத்தீஸ்கர். ஓகேவா? புவனேஸ்வர் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒடிசா. கொல்கத்தா எல்லாருக்கும் தெரியும். ஹசிபூர் எங்கே இருக்குன்னு நமக்கு தெரியும், பீகார். ஓகேவா? ஜபல்பூர் இது வந்து ஈஸியாக சொல்லிவிடுவோம். ஜபல்பூர் அப்படின்னாலே நம்ம என்ன சொல்லிடுவோம்? மத்திய பிரதேஷ் அந்த மாதிரி நம்ம சொல்லிடுவோம். ஸோ மேப்பை வச்சுக்கிட்டு இந்த 17 ரயில்வே மண்டலங்களை கண்டிப்பாக இன்றைக்கே படிச்சிருங்க. இந்த வீடியோ பார்க்கும்போது எந்தெந்த ஏரியா சொல்லணும் அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இந்தந்த ஏரியாவை கவர் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாதமாக பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு ஐடியா வந்து கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ எப்படி படிக்கலாம் அப்படிங்கிறத, அடுத்த டாபிக் என்ன அப்படிங்கிறது புவியியலேருந்து நான் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் இந்த டாப்பிக்கை ஒரு 10 மினிட்ஸ் அட்லீஸ்ட் ஒரு 20 மினிட்ஸ் ஆகும் நீங்கள் இதை படிக்கிறதுக்கு. படிச்சுட்டு முடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோ கீழே ஒரு தம்ஸ்அப்போ இல்லை ஏதோ ஒரு மெசேஜ் thank you அந்த மாதிரி போட்டிங்கன்னா நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஓகேவா? ஸோ அதுக்கு டைம் இல்லைன்னா it's okay, like பண்ணிவிட்டு வீடியோவை வந்து கண்டினியூவாக பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த டாப்பிக்கை 20 மினிட்ஸ் டார்கெட் வச்சு நான் படிக்க போகிறேன் அப்படிங்கிறத மட்டும் மைண்ட் செட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் படித்து குட்டியாக ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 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 10 பாயிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி புரியுமோ அதை வந்து எடுத்து வச்சுட்டு அதை வந்து எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி இல்லை டெய்லி ஒரு தடவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக புரியும். இல்லைனா நீங்கள் வந்து குட்டியாக ஒரு மேப் மாதிரி உங்களுக்கு வரைய வரும், இல்லை வரைய தெரியலனாலும் ஒரு ஜஸ்ட் ஒரு இந்தியா மேப்பை போட்டு அதில் வந்து ஜஸ்ட் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா இந்த டாபிக் வந்து மறக்காத. அடுத்த வீடியோவில் இன்னொரு டாப்பிக்கோட சந்திக்கலாம். Thank you friends. மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள்.